I welcome you to learn English. English tenses மொத்தம் 12 tenses இருக்குது. 12 டென்சஸையும் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அடிக்கடி யூஸ் ஆகிற டென்சஸ் அப்படின்னு சில டென்சஸ் இருக்குது. அதில் ஒன்று தான் Future Perfect டென்ஸ். ரொம்ப ஈஸியாக அதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதனுடைய ஸ்ட்ரக்சர் ரொம்ப ஈஸி. இப்போ இந்த சுச்சுவேஷன் பாருங்களேன். ட்ரெயின் 8 o'clock கிளம்பிடும். நீங்கள் 8:15க்கு தான் வருவீங்க. நீங்கள் வர்றப்ப ட்ரெயின் ஆல்ரெடி போயிருக்கும். இந்த ஏற்கனவே போயிருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் Future Perfect டென்ஸ். இங்கிலீஷில் இருக்கு பாருங்கள். The train will leave at 8, you will come at 8:15. When you arrive, the train will have left. Will have left அப்படிங்கிறது தான் Future Perfect டென்ஸ். அதனுடைய ஸ்ட்ரக்சர் என்னது? Will use பண்ணலாம், இல்லைன்னா ஷால் யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் have கண்டிப்பாக இருக்கணும், ப்ளஸ் வேர்ப். அந்த வேர்ப் பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்கணும். அதாவது leave present tense, left past tense, அடுத்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள், அதுவும் லெஃப்ட் தான். வேர்பு வினைச்சொற்கள், அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தை. இந்த வேர்ப் லேர்ன் பண்ணுறப்ப பாஸ்ட் ஃபார்ம் தெரிஞ்சுக்கிறணும், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தெரிஞ்சுக்கிறணும். இங்கே Future Perfect டென்ஸில் will plus have plus past participle verb use பண்ண போகிறோம். மற்ற சென்டென்சஸ் பாருங்கள், Simple Future டென்ஸில் இருக்குது. The train will leave at 8, இது simple future tense. You will come at 8:15, இது simple future tense. Will have left அப்படிங்கிறது Future Perfect டென்ஸ். இந்த Future Perfect டென்ஸ் நிறைய இடங்களில் யூஸ் பண்ணலாம் இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப. இந்த டென்ஸ் யூஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த டென்ஸ் நல்லா மனப்பாடமாயிரும். ஒரு சுச்சுவேஷன் பாருங்கள். நான் எப்போவும் 8 மணிக்கு காலேஜுக்கு வந்துடுவேன். நீங்கள் எனக்கு 8:30க்கு கூப்பிடலாம். நான் 8 மணிக்கெல்லாம் வந்திருப்பேன். அந்த 8 மணிக்கெல்லாம் வந்திருப்பேன் அப்படிங்கிறது தான் Future Perfect டென்ஸ். கீழே கொடுத்துருக்கிற வார்த்தைகளை யூஸ் பண்ணி இந்த சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Office, always, can, call, arrive இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறப்ப கிராமர் மிஸ்டேக் இருக்கும், சென்டென்ஸ் தப்பாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்க தேவையில்லை. தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். தென் தப்பு இருந்தாலும் அடுத்த ஆன்சர் பார்த்து அந்த தப்பை திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
ரெகுலராக, அதாவது எப்போவுமே செய்கிற விஷயங்களை Simple Present டென்ஸில் தான் சொல்லணும். நான் எப்போதும் 8 மணிக்கு காலேஜுக்கு வந்துடுவேன். I always come to college. அந்த கம் அப்படிங்கிறது Simple Present tense. So ரெகுலராக செய்கிற ஒரு விஷயத்தை Simple Present டென்ஸில் சொல்கிறோம். I always come to college at 8. You can call me at 8:30. நீங்கள் எனக்கு 8:30க்கு கூப்பிடலாம். I will have arrived at 8. நான் 8 மணிக்கெல்லாம் வந்திருப்பேன். I will have arrived. Arrived அப்படிங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். நம்ம ட்ரெயினில் போனோன்னா காலேஜுக்கு போகிறதுக்கு லேட் ஆயிரும். ஆல்ரெடி கிளாஸஸ்லாம் ஆரம்பிச்சிருக்கோம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கொடுத்துருக்கிற வார்த்தைகளை வச்சு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ட்ரை பண்ணாமல் இருக்க வேண்டாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். நாம் ரயிலில் சென்றால், அந்த சென்றால், போனால், வந்தால் அப்படின்னாலே இஃப் வந்துடும். If we go by train we will be late to college. Classes will have started. Classes will have commenced at that time. இந்த will have started தான் Future Perfect tense. 5 மணிக்கெல்லாம் உன்னோட வேலை முடிஞ்சிருமா? உன் வேலையை முடிச்சிருவியா? இது எப்படி கேட்குறது? Will finish by 5 o'clock work. Video pause பண்ணிவிட்டு இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Will you have finished your work by 5 o'clock? Okay, இந்த கொஸ்டின் ஸ்ட்ரக்சர் ரொம்ப ஈஸியான ஸ்ட்ரக்சர் தான். இந்த ஸ்ட்ரக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. நிறைய இடங்களில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். Will you have finished, இந்த will you have finished future perfect tense. Will you have finished your work by 5 o'clock? இந்த மாதம் நான் 5 கிலோ குறைந்து விடுவேன். ஸோ இனிமேல் நடக்க போகிறது, இந்த மாதத்தில் குறைச்சிருவேன். Future perfect tense. Video pause பண்ணிவிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I will have lost 5 kilos this month. Lost அப்படிங்கிறது past participle. I will have lost 5 kilos this month. நீங்கள் வரும்போது நான் முடித்திருப்பேன். நீங்கள் வர்றப்ப நான் எல்லா வேலையும் முடிச்சிருப்பேன். Will finish arrive. ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
I will have finished when you arrive. நீங்கள் வர்றப்ப நான் முடிச்சிருப்பேன். I will have finished when you arrive. நீங்கள் வர்றப்ப நான் எழுதியிருப்பேன். எழுதியிருக்கிறதுக்கு இங்கிலீஷில் என்னது? ரைட். ரைட்டுடைய பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன? Written. I will have written when you arrive. That's all. இந்த மாதிரி வேர்பை சேஞ்ச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, அடுத்த வருடம் நீ என்னை மறந்து விடுவாய். அடுத்த வருஷம் நீ என்னை மறந்துடுவ. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். You will have forgotten me next year. Forgotten, past participle of forget. You will have forgotten me next year. இந்த மாதிரி டென்சஸ் யூஸ் பண்ணி நிறைய இங்கிலீஷ் சென்டென்சஸ், மாடல் சென்டென்சஸ் இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் சென்டாக்ஸ் ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள். அதே மாதிரி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் Future Perfect டென்ஸ், அந்த டென்ஸை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable.